Hello friends, welcome back to my channel. Innaiku enna samayal? இன்னைக்கு 10:15 கிட்ட ஆகுது டைம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு vlog.
ஜுனூன் பாச என்னைக்குதான் இது மாறுன்னு தெரியலையே.
சரி, அது ஏதோ மண்டேல ப்ராசஸ் பண்ணிட்டே பேசுறதுனால அப்படி வருது. Hello friends, welcome back to my channel. Innaiku enna samayal? இன்னைக்கு காலையில இருந்தே vlog start பண்ணியாச்சு. டைம் வந்து 10:15 கிட்ட இருக்கும். இப்பதான் வெளியில எல்லாம் போயிட்டு, இல்லை இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம்.
எப்போதுல இருந்தோ ஸ்டார்ட் பண்றியா? இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன்.
வெளில போயிட்டு மட்டனு கொஞ்சம் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து, செம்ம வெயில் முடியல. அதனால நான் வந்து எனக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் வேணும், ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு உட்காந்தாச்சு. எல்லாரும் வெளியில போயிட்டு வந்தா ஜூஸ் குடிப்பாங்க. ஆனா நமக்கு என்ன ஆனாலும் இந்த டைமுக்கு ஒண்ணு இல்ல, டீ இல்ல காஃபி வேணும். இப்போ காஃபி தான் ராம் போட போறாங்க. அது வரைக்கும் நான் 10 நிமிஷம் இந்த பையனோட சில் பண்ண போறேன். இந்த குட்டி பையனோட நடிப்பான். அவன் தூங்குறான்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா எல்லாம் கேட்டுட்டு இருப்பான். இப்போ பாருங்க, ஷேடோ வெளில கூட்டு போறியா ராம்?
ஏய், அவன் தூங்குறவனு ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
அது அவனா தூங்குறான்?
பாவம் குழந்தாங்க பாரு, சொக்கிட்டு போகுது அப்படியே. என்ன நைட்டெல்லாம் வேலை செஞ்சாப்புல, தோட்ட வேலைலாம் செஞ்சு
இவனா எங்களை விட அந்த பாயும் அந்த கம்ஃபர்டரும் எப்ப விரிப்போன்னு வெயிட் பண்றதுல மொத ஆளுங்க தான். அந்த பாய் எடுத்துட்டு வந்ததுதான் இங்கேயே இருந்து சுத்திட்டே இருப்பான், எப்ப போடுவோன்னு. போட்டு அடுத்த செகண்ட் மேல சாஞ்சிருவான்.
நமக்கு இடம் விட மாட்டான்.
ஆமா,
அதுவும் என் பிளேஸ்ல தான் வந்து படுப்பான்.
இல்ல அம்மா பிளேஸ்லயும் நேத்துக்குலாம் அம்மா கால் நீட்டவே இடம் இல்லாம இருந்தேன் தெரியுமா? வந்து வேணும், அதாவது அவரோட உடம்பு கொஞ்சம் கூட அந்த தரையில படக்கூடாது. கம்ஃபர்டர்ல சுகமா அவர் படுத்தாதான் அவருக்கு தூங்குன மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் தான். நம்ம வீட்டுல biryani செஞ்சு சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு mutton biryani, chicken leg piece, அப்புறம் mutton nalli எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ரெசிபியோட காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் தெம்பாய்க்கலாம்.
இப்போ வந்து காஃபி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பால் வச்சாச்சு, எனக்கும் சுமிக்கும் மட்டும்தான். ஸோ அது போட்டுட்டு அப்படி குடிச்சாதான் நமக்கு வந்து இதாகும். இந்த இடத்துல வெளியில வந்து பாருங்க,
நீ ஆல்ரெடி டீ குடிச்சிட்டியா? அது சொல்லு.
என்னது ஏதோ போட்டு கொடுக்குறா.
நீ ஆல்ரெடி டீ குடிச்ச. டீ பாய்.
ஆக்சுவலா மட்டன் கடைக்கு பக்கத்துலேயே வந்து டீ பாய் கடை இருக்கு. சரி, அங்க ஒரு டீ குடிச்சிடலாம், நமக்கு வந்து வெயில் தாங்க முடியல இன்னைக்கு. அங்கதான் நிக்க போறோம். சும்மா ஒரு 10 நிமிஷம் இவ வந்து கட் பண்றது எப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க போறேன். நான் சும்மா தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். அதனால ஒரு டீ குடிச்சேன். போதுமா? மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன். பாய்.
இங்க டின்ட்டுவும் ராமும் எனக்கு வந்து புதினா கிள்ள ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சிக்கு என் காலையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். எவ்வளவு உரிச்சிருக்கீங்க?
நாங்க இவ்வளவு தூரம் முடிச்சிட்டோம்.
ஆமா
இங்க எது எதெல்லாம் வந்து பிளான் பண்ணுமோ அதெல்லாம் தனியா எடுத்து வச்சிட்டோம்.
ஆமா.
ஸோ அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருக்கு. ஷேடோ நோட்டுவாங்க, ஷேடோ நோட்டுவாங்க.
ஏ சிக்கு சிக்கு. சமைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு வச்சாச்சு. இஞ்சி பூண்டு உரிச்சாச்சு. அவங்க வந்து புதினா கிள்ளியாச்சு. இங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு முன்னாடி டின்ட்டுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து செஞ்சு கொடுத்துடலாம்னு நினைச்சேன். ஆக்சுவலி வாட்டர்மெலன் தான் கேட்டா, கொஞ்சம் கட் பண்ண பீசஸ் இருந்தது. ஆரஞ்சு ஒரு ரெண்டு வந்து ரொம்ப பரிதாப நிலையில ஃப்ரிட்ஜில் இருந்தது. அது அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து அதுக்கப்புறமா கொண்டு வந்தது. அதனால அதையும் போட்டுடலாம் அப்படின்னு இன்னைக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ரொம்ப ரொம்ப அழகா காம்பேக்டா மல்டி ஃபங்க்ஷனல்னு சொல்லுவேன். அதனால உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து அகாரோ கிராண்ட்ல இருந்து ஃபுட் ப்ராசஸர். இது வந்து 1000 வாட்ஸ். இந்த சாப்பிங் பவுலோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 2.1 litres. So 12 cups of processed vegetable வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணோம். இதுலயே வந்து சிட்ரஸ் ஜூஸரோட வருது. ஸோ இது எப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் காமிச்சிடுறேன். சிட்ரஸ் அட்டாச்மெண்ட் இந்த பவுல் தனியாக எடுத்துடலாம். இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு இதை லாக் பண்ணிடணும். அப்புறம் இதுவுமே வந்து இங்கே லாக் பண்ணணும். இந்த ஹெட்டை வந்து மேலே இன்சர்ட் பண்ணிடணும். பல்ஸ் ஆப்ஷன் இருக்கு, 1 2 ஸ்பீடு இருக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து வாஷ் பண்ணிடலாம். இந்த பல்ப்பும் குடிக்கலாம், இதுக்கு வேஸ்ட் பண்ணி. ஆக்சுவலி அந்த ஆரஞ்சு வந்து ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சுல, அதனால முடிஞ்ச அளவு ஜூஸ் எடுத்திருக்கு. அடுத்து 1.7 லிட்டர்ஸ் ஜூஸர் ஜாரோடய வருது. டிரான்ஸ்பரண்டா இருக்கு. இங்கே உங்களுக்கு மெஷர்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து இது மாதிரி ஒரு லிட்டு லாக் பண்ற மாதிரி வருது. மேலே வந்து இது மாதிரி ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஜூஸ் அரைக்கும் போது தண்ணி பால் ஏதாவது ஊற்றணும்னா இது வழியாவே ஊற்றிக்கலாம். ஜூஸ் அரைக்கும் போது பல்ஸ் மோட் கொடுத்தாலே வந்து ஸ்பீடா அரைஞ்சிருது. அடுத்து கிரைண்டிங் ஜார் 250 ml இருக்கு. இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிம்ப சட்னி.
நிம்பல்கிட்டே பணம் வாங்கி 6 மாசம் ஆச்சு.
இதுல வந்து 250 ml grinding jar கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ்வலா சட்னிக்கு மசாலா அரைக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எனக்கு பர்சனலா இந்த ஃபுட் ப்ராசஸர்ல பிடிச்சது இதுதான். ஏன்னா யூஸ்வலா ஃபுட் ப்ராசஸர்ல வந்து நம்ம சாப்பிங்கு, ஸ்லைசிங் எல்லாமே இருக்கும். ஆனா கிரைண்டிங் ஜார் இப்படி ஜூசிங் ஜார் வந்து இருக்காது. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ண ஃபுட் ப்ராசஸர்லயும் பார்த்திருக்கேன். வேற ஏதாவது பிராண்ட்ல அவைலபிளா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இன்ஃபேக்ட் இங்க வரும்போது என்னென்ன அப்ளையன்சஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து மல்டி ஃபங்க்ஷனல். இது ஒன்று இருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 எக்யூப்மெண்ட் செய்யற வேலையெல்லாம் வந்து இது செஞ்சிடும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தினால இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லுவேன். சாப்பிங் ஸ்லைசிங்லாம் எப்படி பண்ணுதுன்னு காட்டுறேன். அதோட பெர்ஃபார்மன்சஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னா இது ப்ரிஃபர் பண்ணுங்க. இது லாக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு இங்க வந்து ஒரு லாக் இருக்கு. ஸோ ட்விஸ்ட் பண்ணீங்கன்னா லாக் ஆயிடும். ஸோ ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுக்கப்புறமா வந்து நீங்க கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைஞ்சிருச்சு. இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்டரு. ஸோ இதை வந்து உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சைஸ் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இது வந்து புஷ் பண்றது.
சூப்பர்ல.
இது மாதிரி வந்திருக்கு. ஆனால் மேலே கொஞ்சம் பொட்டேட்டோ வந்து நின்றுருச்சு. ஸோ இது மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப திக்கா இல்லை அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்குலாம் இருக்கிற மாதிரி, பட் நம்ம அந்த ஷேப்ல வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ அடுத்தது அதே அட்டாச்மெண்ட்ல நம்ம ஸ்லைசிங் பிளேட் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இது எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இங்கே வந்து ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் இருக்கும். அதை வந்து இப்படி அமுக்கிட்டு இதை கரெக்டாக வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா லாக் ஆயிடும்.
குக்கும்பர் வந்து இது மாதிரி ஸ்லைஸ் ஆயிருக்கு. ஒரு நல்ல விஷயம், ரொம்ப அந்த தண்ணி வரல. இது ஏன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்கிற வெஜிடபிள் தான், ரொம்ப அந்த தண்ணியாக அது மாதிரி வரல, நல்லா இருக்கு. அடுத்து கிரேட்டிங் அட்டாச்மெண்ட் போட்டிருக்கேன். செம்ம ஸ்பீடானா சூப்பராக கிரேட் ஆயிருக்கு. மேலே மட்டும் லைட்டாக இவ்வளோண்டு. இது அடுத்தடுத்து நம்ம கேரட் போடும்போது ஃபுல்லாகிடும், நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை, அது பரவாயில்ல,
அடுத்து சாப்பிங்க்கு அதே அட்டாச்மெண்ட் தான். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு, அதை மேலே போட்டுருணும். அதை மேலே போட்டுட்டு இங்கே வந்து சாப்பிங் பிளேட் இருக்கு, இதை வந்து உள்ள இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ சாப்பிங்குள்ள பிளேட் போட்டாச்சு. ஒரு வெங்காயம் வந்து ரஃபாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான்.
சூப்பராக கட் பண்ணுதே. எஃபர்ட்டே இல்லையா அதுக்கு?
நிஜமா சொல்றேன், ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் எல்லாமே இருக்கு. இது போக இன்னும் அடிஷ்னலாக 2 பிளேட் இருக்கு, காட்டுறேன். இது வந்து டோ நீட் பண்றதுக்கு சப்பாத்தி, பிரெட் எதுக்குனாலுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து ஒரு விஸ்கிங் அட்டாச்மெண்ட், எக் பீட் பண்றீங்க இல்லை விப்பிங் க்ரீம் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா அட்டாச்மெண்ட்டும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் வெங்காயம் வந்து அழகா அதுலயுமே வந்து தண்ணி எதுவுமே விடல. இது பாத்தீங்கன்னாலே தெரியும். 2 செகண்ட்ஸ் 3 செகண்ட்ஸ் தான் ஆயிருக்கும், டக்குன்னு கட் பண்ணிருச்சு. உள்ள பாருங்க, தண்ணி எதுவுமே இல்லை. இந்த ப்ராடக்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மிக்சி எல்லாம் போயிடுச்சு, ஃபுட் ப்ராசஸர் போயிடுச்சு, வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை இது வரைக்கும் நீங்கள் வாங்கல, எப்பயாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது ப்ரிஃபர் பண்ணுங்க, ஓகேவா? ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து 4949. இப்போ வந்து 45% ஆஃப்னு போட்டிருக்காங்க. இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இருக்குன்னு தெரியல, பட் நீங்கள் வெயிட் பண்ணி அந்த ஆஃபர் டைமில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து காப்பர் மோட்டர் கொடுத்துருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ், 2 இயர்ஸ் வாரண்டியோட வருது உங்களுக்கு. இப்போ biryani க்கு தேவையான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம biryani செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அது என்னது? டென்டோ அழகா பண்ணிருக்குடி.
சுக்கு மாமி நெக்ஸ்ட் ஷேடோ இப்போதான் ஒட்டுனா காயும்.
இப்போ நல்லியும் biryani க்கு மட்டனும் வேக வச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1/2 கிலோ நல்லி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதில் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ரெண்டுத்துக்கும் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாய் தூளும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹாஃப் டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரைக்கப் அரைக்கப் போட்டு ஒரு 5-6 விசில், அரைக்கப் அரைக்கப் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
அறக்க பறக்கவா?
உங்கள் மட்டனுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன ஆடுனா ஒரு 4 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ சிக்கன் ரோஸ்ட்டுக்கு ஒரு 4 லெக் பீஸ் லிட் போட்டு எடுத்திருக்கேன். ஒரு லெமனோட ஜூஸ் சேர்த்துப்போம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மேரினேட் ஆகணும். அதனால நான் biryani செய்கிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சிடுறேன். ஃபஸ்ட்டு
போதும், லிஸ்ட்டு பெருசாக போதே.
ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், பெப்பர் பொடி 1 டீஸ்பூன், ஜீரக பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுருவோம்.
ஏன் நடுவில் வச்சா இதாகாதா?
சிக்கு பண்ண சேட்டையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் விட வேண்டியதாயிடுச்சு. இப்போ தான் 2 பேருக்கும் கொஞ்சம் சிப்ஸ் கொடுத்து உட்கார வச்சிருக்கேன் நான். குயிக்காக வந்து biryani செய்ய ஆரம்பிச்சிடலாம். biryani வந்து நான் நிறைய முறை ரெசிபி காமிச்சிருக்கேன், அதனால காமிக்கல. சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை கடைசியாக தவா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா mutton nalli, அதுவும் நார்மலாக வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி திக்காக வைக்கிறது தான். அது உங்களுக்கு ரெசிபியோட கவர் பண்ணுறேன். ஆக்சுவலி அங்கேருந்து நிறைய பெரிய பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வரல, இது மட்டும் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க biryani. ஸோ இதுவே செஞ்சிடலாம்.
biryani? biryani எடுத்துகிட்டு வந்துட்டான், நான் செய்ய போகிறது இல்லையா?
இந்த பாத்திரம் மட்டும்தான். நிறைய பேர் டிஷ்வாஷர் பற்றி அவ்வளோ டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. அண்ட் கரெக்டு தான், நமக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் அது அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், பெர்ஃபார்ம் ஆகாதும் போதே எங்களுக்கு வந்து ஒரு 70% ஆஃப் the வேலையை வந்து அது வந்து முடிச்சிருது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருந்துச்சு. ஆனால் என்னன்னா எல்லா பாத்திரமும் கழுவி இருந்தால் ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. அண்ட் நிறைய பேர் சொன்னது என்னன்னா, ஸ்க்ரப் பண்ணிட்டு போடுங்க, டீ பாத்திரம்லாம் ஸ்க்ரப் பண்ணிட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் மோஸ்ட்லி அப்படி தான் பண்ணுறேன். சில டைம் நானே சரி ஸ்க்ரப் பண்ணுறதும் பண்ணுறோம், கையோட வாஷ் பண்ணிடலான்னு அந்த டீ பாத்திரம்லாம் மட்டும் கையில் கழுவிடுறேன், மற்றபடி எல்லாமே போட்டுடுறேன். 2 ரேக் பாத்திரம் வரும் யூஸ்வலாக, 2 இல்லை 3. இப்போ வந்து
ரெண்டு இல்லை, ரெண்டுன்னு தான், ரெண்டு வச்சிருப்போம். நான் அது ஃபுல்லாக குமிச்சு வச்சிருப்போம் அப்படியே மேலே வரைக்கும்.
ஆமாம், வீடியோ எடுக்கிறோன்னா 3வது வந்துடும்.
ஆமாம்.
நார்மலாக சமைக்கும் போதே 1.5 2 வந்துடும். இப்போ வந்து ஒரு அரைவாசி இல்லை முக்காவாசி ட்ரையிங் ரேக் தான் வருது நம்ம கையில் வாஷ் பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக ப்ளஸ் தான். அம்மா சொல்லுங்க, அம்மா சொல்லுங்க. அவ்வளோதான், இனிமேலாம் தாங்காது, தூக்கம் வேற வந்துருச்சு. என்ன தூக்கிட்டேன் நான் கிளாப்பு? எதுக்கு இந்த கிளாப்பு? சரி, மட்டன் நல்லிக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம் ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணது. இப்போ இதை நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம்.
என்னடி போரில் நிற்கிற ஒரு சோல்ஜர் மாதிரி நிற்கிற?
நான்
கேடையெல்லாம் வச்சுட்டு
நீ என்னடின்னு ஆரம்பிக்கும் போதே இந்த ராம் இப்படிதான் சொல்ல போறாங்க அப்படின்னு நான் கெஸ் பண்ணிட்டேன். என்ன வாய மூடு ஈன்னு சிரிச்சிட்டே இருக்க. இதுல வெங்காயம் வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டேன். கூடவே ஒரு தக்காளி ஸ்லைஸ் பண்ணது. இப்போ இதை மூடி வச்சு இந்த தக்காளியை நல்லா வேக விட்டுக்கலாம். biryani க்கும் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் புதினா போட்டுட்டேன். இப்போ தக்காளி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இதில் தக்காளியும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், புதினா சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மட்டன் மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம்.
அதுக்கு எதுக்கு இவ்வளோ பிடிச்ச?
நீ ஏன் அவ்வளோ பிடிச்ச? சும்மா தண்ணி தான் கேட்டேன்.
கேள்வி கேள்வி கேளுடா.
நீ அம்மா மேலே உள்ள பாசத்தில் நிறைய எடுத்துட்டேன். நல்லா ஸ்க்ரேப் பண்ணியாச்சு. இப்போ வேக வச்சிருக்க mutton nalli சேர்த்துப்போம்.
போடுடா.
biryani க்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் சேர்த்துடலாம்.
இது வேணும்னா ஸ்லிப்பரை கழட்டிட்டு உள்ள வா.
தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துப்போம். திறந்து அந்த அரிசி
வா, நம்ம இப்படிதான் இருக்குமா சாப்பாடு சர்வ் பண்ணும்போதும்?
எதுவும் பார்க்கல. இல்லடா, வேகணும்ல.
ஓ, okay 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 okay.
நிறைய நாள் ஆச்சுல வீட்டில் செஞ்சு, அதனால டெம்டிங்காக இருக்கு போல.
biryani செஞ்சு.
இப்போ ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆச்சு. கரெக்டாக அலாம் அடிக்குது. அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10-15 மினிட்ஸில் அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10-15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். Chicken roast almost ready. Off பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அதை காட்டு. கேமராமேன் சில டைம் ரொமான்டிக் மூட் வந்துடுறாரு.
ஓ ஆ ஆ ஆ
இல்லை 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 இல்லை, எல்லாரும் சில டைம் கேட்குறீங்க, ஏன் ஏதாவது ஷாப்பிங் ஹால் அப்பயோ இல்லை கிச்சன் டூர் அப்பயோ கேமராமேன் உங்களையே காட்டுறாங்க. அதை காட்டு. சில டைம் அழகுல மயங்கி ரொமான்டிக் மூட் போயிடுறாங்க.
சரி, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
அந்த ஆமான்னு சொல்லுவாங்க, ஆமா ராமண்ணான்னு சொல்லுவாங்க.
நீயே போட்டுருவல, போய் போய் கிடு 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 கமெண்ட் போடுவல.
அள்ளி பாருங்க, சூப்பரா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியா பெப்பர் பொடி, கொத்தமல்லி மட்டும் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. biryani வந்து ஒரு 10-15 மினிட்ஸ் தம்ல இருந்துச்சு. ஓப்பன் பண்ண டென்ட்டு கையில் ஆவி அடிக்கக்கூடாது, அப்படியே ஓப்பன் பண்ணி கொடுத்துரும்.
சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இங்க பாருங்க, தண்ணி எதுவுமே நிற்கல கீழே.
அப்படியோ
நல்ல வாசனை, செம்ம வாசனை.
இல்லை ரொம்ப நாள் கழிச்சு நல்லா ஜாலியாக சாப்பிட்லாம்.
அம்மா தூங்கிருப்ப.
ஆமாம், பச்சடி
டின்ட்டு எப்பவுமே வந்து 50 rupees பே பண்ணிங்கன்னா 5000 ருபீஸ்க்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பா.
இல்லை, இப்பெல்லாம் கொஞ்சம் சாப்பாட்டுல இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்கா.
லஞ்ச் ஆயிடு, டின்னரு.
தமிழ் எடுத்துக்கிட்டா
டைம் என்னாச்சு டின்னருக்கு?
டின்னர். ஆமாம், அங்கே பாருங்க, வெளில நல்லா இருட்டிட்டு இருக்கு பாருங்க.
தெரியல.
சும்மா ஏதாவது ஏமாற்றக்கூடாது, ஓகேங்களா? எங்கே கொஞ்ச நேரமாக வந்து சுனி ஆளே காணும், வீடியோ போடணுமே அப்படின்னு நினச்சி தேடி தேடி சுற்றிட்டு இருந்தேன். பார்த்தா எங்கே உட்காந்துருக்கா பாருங்க. ஏன்னா என்னாலே கண்டுபிடிக்க முடியல. பாருங்க, இதுக்குள்ளே உட்காந்துட்டு
இந்த உலகத்துல யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, இந்த ஒரு குட்டி ஹியூமன் இருக்கானே நம்ம வீட்டில், அவனுக்காக பயந்தே ஆகணும். என்ன பண்ணாலும் அவனுக்காக நம்ம பயந்துதான் ஆகணும். எடிட் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க இருந்தா. ப்ளஸ் பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருக்கான். தூங்குவான்னு ட்ரை பண்ணோம், தூங்கல. கரெக்டாக தூங்க போனால் ஒருத்தங்க வேலைக்கு வந்தாங்க. இன்னுமே கொஞ்சம் பெண்டிங் வேலை இருக்குது. அதனால வந்து காலிங் பெல் அடிச்சாங்க, முழிச்சிட்டான். அவ்வளோதான், அதோட போச்சு. ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். நல்லா மாட்டிட்டு பாருங்க, வேணும்னே வந்து மாட்டி விட்டாங்க.
வரா.
இன்னைக்கு வீடியோ போடணும், ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. பெரிய வீடியோ வேற, ஒமேகா எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ, நல்ல பெருசா இருக்கு. அதனால ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ராமே பாதி முடிச்சிட்டாங்க, இன்னும் பாதி இருக்கு, முடிச்சிட்டு இருக்கேன். பாப்போம்.
நீ அந்த புதருக்குள்ள உட்காந்து வீடியோ எடிட் பண்ணு, ஓகே?
ஆமா,
ஒளிஞ்சிருக்கிறதுக்கு என் டிஷர்ட் வேற உனக்கு.
டிஷ்வாஷர் வந்து ஆன் பண்ணிட்டேன். இங்கே வந்து கையில் என்னெல்லாம் தேய்க்க முடியுமோ அதெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நிறைய பாத்திரம் இருக்குது. சிக்கு உடனே தூங்கினதுனால ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியல. இப்போ ஃபுல் கிச்சன் வந்து ஒதுக்கணும். நான் பைத்தியமா? ம்
இதே பார்த்தேன், இதே பார்த்தேன்.
ம் ஏன் கேமராவை பார்த்துட்டியா?
கேமரா இன்னும் புளிப்பு காட்டுறா.
இது உள்ள வச்சிருட்டுமா? மறக்காம நாளைக்கு காலையில வீட்டில் எடுத்துக்கிறியா? இப்போ டைம் வந்து ஒரு 6:30 or 7 இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. நம்ம கிச்சன் வந்து ஃபுல்லாக ஒதுக்கியாச்சு. இன்னைக்கோட டார்கெட் எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு முக்காவாசி இந்த பேண்ட்ரி யூனிட்டை வந்து, பேண்ட்ரி யூனிட்னு சொல்ல முடியாது, இதுதான் வந்து எங்கள் வார்ட்ரோப், எங்கள் பேண்ட்ரி, எங்கள் Walk in closet.
என்ன சொல்லுவாங்க? வாக் இன் வார்ட்ரோபா? Closet. Ah, walk in closet.
அது கிடையாது. இப்போ வந்து ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி இவர் இந்த ஏரியா எங்களுக்கு, எங்க 4 பேருக்கும்.
சரி, இதுக்கு ஜென்ரிக்கா ஒரு நேம் நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்க, என்ன வைக்கலான்ட்டு.
நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்க. இதுக்கு அழகா, அதாவது சூப்பரா இருக்கணும், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேமா இருக்கணும், சரிங்களா? ஆனா என்ன சொல்றது, இப்போதைக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் அப்படி அப்படி வைக்கிறோம். ஸோ ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி தேவைன்னு பொறுத்து அங்க இருக்கிற ஆர்கனைசர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு நீட்டா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். என்னோட கிச்சன் திங்ஸ் எல்லாம் மட்டும் இந்த லைனர்ஸ் வந்து இப்போதைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா
ஃபர்ஸ்ட் காலில் விழுந்துரு, ஆடியோ வந்து ரொம்ப மோசமா இருக்கும்.
ஆமா,
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஃபேனு.
லைட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சுவிட்ச் தான்.
ஆமா, நம்ம ஒரு சுவிட்ச் போட்டா எல்லாமே ஓடும் அந்த மாதிரி. ஏன்னா இங்க எடுக்க வரும்போது நமக்கு லைட் தேவை. ஸோ ஆப்வியஸ்லி ஃபேனும் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் நீங்க வென்டிலேஷன் இல்லைன்னு நிறைய பேர் நினைச்சீங்க, அதை நான் காட்டல ஹோம் டூர்ல. அங்க வந்து வென்டிலேஷன் இருக்கு, ஓகேவா? ஒரு பெரிய விண்டோ இருக்கு. அதனால இப்போ இதுதான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சுட்டு கண்டிப்பா நான் இன்னொரு வீடியோல எப்படி எஃபெக்டிவா இவ்வளோண்டு ஸ்பேஸை வந்து எல்லாத்துக்குமே நாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். அண்ட் புது வீடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா, ஜாலியா, பீஸ்ஃபுல்லா இருக்கு.
செம ஜாலியா இருக்கு. டாக் டாக்.
சீரியஸா சொல்றேன். ஏன்னா வேலை இருக்கு அதே மாதிரி.
இதுதான் என் ஃபேவரட் வீடு.
இதுதான்
சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான்.
ஓகே, எல்லாமே. ஐயோ என்ன பெரிய மனுஷி மாதிரி பேசுறா. ஆக்சுவலி என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து கூட கேட்டிருந்தாங்க வில்லேஜ் ஃபீல் வேணுங்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு மாடர்ன் கிச்சன் தான் வேணும்னு போட்டு செஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலி எனக்கு சின்ன வீடு வேணும், பெரிய வீடு வேணும் அப்படி கிடையாது. எனக்கு வந்து வெளியில நிறைய ஸ்பேஸ், நிறைய ட்ரீஸ், பிளான்ஸ் எல்லாம் இருக்கணும், குழந்தைங்க ஜாலியா விளையாடணும், அதுதான்.
நிறைய ஆக்சிஜன் வந்தா போதும்.
ஆமா. இப்போ ஒரு வேளை இங்க வந்து ஒரு 2 கிரவுண்ட் இடம் இருந்துச்சு, நம்ம ஃபர்ஸ்டே வந்து வீடு தான் கட்ட போறோம், அதுக்கேற்ற பட்ஜெட் இருந்துச்சுன்னா ஆப்வியஸ்லி பெரிய ரூம்ஸ், பெட்ரூம்லாம் வச்சு கட்டி இருந்திருப்போம். இது எதுவுமே அந்த பிளான்ல இல்ல. இந்த இடம் ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா வெளியில அந்த ஸ்பேஸ் இருக்குங்கிறதுனால. அண்ட் மோர் ஓவர் இந்த இடம் குட்டியானதுனால நாங்க 5 பேருமே எப்பவுமே ஒன்னாதான் இருக்கோம். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்க வளர்ற வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருக்கிறது தப்பு கிடையாது. வளரும் போது தான் அவங்களுக்கு அந்த ப்ரைவசி, அந்த பர்சனல் ஸ்பேஸ் தேவைப்படும். அது வரைக்கும் ரொம்பவே ஜாலியா இருக்கும். எந்த ஒரு அப்டேட்னாலும் கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணுவோம். இப்ப நாளைக்கே வந்து எடிட்
ரொம்பவே ஜாலியா இருக்கும் ஆக்சுவலா. அதனால தான் சுனி இன்னைக்கு படிக்கட்டுல போயிட்டு உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தான்.
அங்க மட்டும் என்ன, அங்கேயும் ரூம் உள்ள போய் பூட்டிக்கிட்டாலும் ஒரு பெட்ரூம் வந்து பூட்டாது, ஓகேவா? இன்னொரு பெட்ரூம்ல தான், அந்த எடிட்டிங் ரூம்ல தான் உட்காந்துருப்பேன். வந்து தட்டிக்கிட்டே இருப்பான், யாருமே அந்த ரூம் உள்ள வர முடியாது. அப்படிதான் அது ஆப்வியஸ். எங்க இருந்தாலுமே சிக்குக்கு வந்து என்னோட பிரசன்ஸ் தேவைப்பட்டுட்டே இருக்கும். அது கொஞ்ச நாளைக்கு நான் ஃபீட் பண்ற வரைக்கும் அவனுக்கு வந்து அம்மா அம்மா அம்மான்னு இருப்பான். அதை மாத்த முடியாது. எல்லா குழந்தைங்களும் அப்படி.
ஏய் ஷேடோவோட ஃபுட்டு பார்த்து.
சரி சார், என்ன இப்பதான் விழுந்து வாரணும், பயங்கர வாலு. ஃபர்ஸ்ட் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விழுந்து முட்டி ஃபுல்லா டேமேஜ், ஓகேங்களா? அப்படியே அடிபட்டு இப்பதான் தோல் பிஞ்சு வருது, கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சு பிஞ்சு வருது. இன்னைக்கு விழுந்து நெத்தியில ஒரு 2 மார்க்கு. அடுத்த செகண்டே அழுதான், ஃபீட் பண்ணதும் ஓகே ஆயிட்டா, அடுத்த செகண்டே ஓடுறான். என்ன பண்றதுன்னே தெரியல.
ஓடுறான், பாடுறான், விழுறான்.
ஆமா, ஓகேவா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் அந்த ஃபுட் ப்ராசஸர் ரொம்ப ஜென்யூனாக சொல்கிறேன், நான் நிறைய அகாரோ ப்ராடக்ட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். The best அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நாங்கள் அகாரோ வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் சொல்லுவோம், சூப்பர்ல இந்த கான்செப்ட் இங்கே கொண்டு வந்திருக்காங்க, இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து வேற லெவல். ஆனாலும் மேபி இன்னும் நிறைய நாள் நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னோட ரிவ்யூ தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நான் எப்படியோ வந்து இந்த வீட்டில் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டே தான் இருக்க போறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களை இன்னொரு வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி இல்லைன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறோம். அது வரைக்கும்.
பாய்.
அவனும் எந்திரிக்கிறான். இந்த க்ளோசிங் சொல்லும் போது ஓடி வரான் உங்களுக்காக. சிக்கு வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
பாய்.
பாய் பாய். ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு. சரி, கவ்வு எப்படிம்மா கத்தும்?
நெத்தியில வீங்கி இருக்கிறது தெரியுது.
கவ்வு எப்படி கத்தும்?
ஆ.
மெதுவா சவுண்ட் வரும். எப்படி கத்தும்? டாக் எப்படி கத்துமா? Dog dog. ஆஹா, வௌ வௌ. ஆ ஆ, சரி. ஆ.